இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல வந்து முதல் விஷயம் வந்து பாலஸ்தீனத்திலேருந்து இன்னைக்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உலகத்துல யாரெல்லாம் இன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்றாங்களோ, புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளில் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி செலிப்ரேட் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம், அப்படி செலிப்ரேட் பண்றவங்களெல்லாம் நோக்கி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க இன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு இன்னும் சுதந்திரமே கிடைக்கல, நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நியூ இயர் அப்படிங்கிறது புத்தாண்டு, புதிய ஆண்டு உங்களுக்கு வருது. ஆனால் எங்களுக்கு இன்னும் எங்களுடைய நாடே எங்கள் இடத்துல வராமல் நாங்கள் ரொம்ப கஷ்டமான நாட்களை கடந்திருக்கோம். அதனால நீங்கள் இன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேஷனோடு சேர்ந்து எங்களுக்கான குரலை எழுப்புங்க, பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரம் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் கோரிக்கை வைங்க. அது உலக நாடுகளுக்கே வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் சேர்ந்து வைக்கும்போது ஒரு பார்வையாக திரும்பப்படும். அதனால வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து எல்லாருமே பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதே சமயத்தில் ஐநாவிலிருந்தும் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. கரெக்டாக நியூ இயர் சமயத்தில் இப்படிலாம் ஒரு அறிக்கை வரவே வராது. அல்பானிஸ் அவர்கள் தான் இதை கொடுத்துருக்காங்க. அவங்க தான் பாலஸ்தீனத்துக்கான ஆய்வாளர்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இன்னைக்கு அவங்க வந்து இஸ்ரேலையை வந்து எல்லாருமே புறக்கணிங்க, இஸ்ரேலுக்கு யாருமே மருந்துகளை கொடுக்காதீங்க, ஏற்றுமதி இறக்குமதி செய்யாதீங்க, அவங்கள நீங்க என்ன பண்ணுங்க கைவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுக்கு ஐநாவுடைய அல்பானிஸ் அவர்கள் அழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு அழைப்பு எப்பயுமே வந்ததே கிடையாது, அப்படி கொடுக்கவும் மாட்டாங்க. அதுவும் இஸ்ரேலை நோக்கி கொடுக்கவே மாட்டாங்க. மற்ற ஏதாவது அப்பாவி நாடெல்லாம் இருந்தால் ஏமாத்தி போடுவாங்க. ஆனால் வந்து இஸ்ரேலை நோக்கிலாம் கொடுக்க மாட்டாங்க. அதை மீறி கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, பாலஸ்தீனத்துல அங்க மருந்துகளே இல்லை, மருத்துவம் இல்லாமல் அங்கே மக்கள் இறந்துட்டு இருக்காங்க, ஒரு உணவுகளும் கொடுக்கறதில்ல, மருந்துகளும் கொடுக்கறதில்ல, எந்த விஷயத்தையும் அத்தியாவசியமான விஷயத்தை அங்கே கொடுக்கறதே இல்லை அப்படிங்கிறதை வந்து சுட்டி காட்டி அதனால எல்லாரும் புறக்கணிச்சு அவர்களுக்கு யாரும் எதுவும் கொடுக்காதீங்க அப்படிங்கிறதை தான் ஐநாவில் இருக்கக்கூடிய அல்பானிஸ் அவர்கள் பாலஸ்தீனம் சார்பாக ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு பார்க்கப்படுது. கரெக்டாக நியூ இயர் அன்னைக்கு நியூ இயர் செலிப்ரேட் பண்றவங்க எல்லாத்தையுமே நீங்க வந்து பாலஸ்தீன சுதந்திரத்துக்காக வலியுறுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது ஐநாவே வந்து இஸ்ரேலை எல்லாருமே புறக்கணிங்கன்னு சொல்லிட்டு நாடுகளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டு விதமான ஒரு முக்கியமான அறிவிப்போட இன்னைக்கு வந்து புத்தாண்டு அன்னைக்கு செய்திகள் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இப்ப காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்க்கும்போது காசால நிறைய கொடுமைகள் நடந்தாலும் இயற்கை சீரழிவுகள் தான் இப்ப ரொம்ப சிரமமா போயிட்டு இருக்கு. அங்க வந்து பார்த்தா நிறைய இடத்துல டென்ட்டுகள் எல்லாம் நீருக்குள்ள மூழ்கிருச்சு, ஒரே வெள்ளமா இருக்குது, கொட்டு கொட்டுன்னு பனி கொட்டி தீக்குதுன்னு சொல்லணும். டைரல் பலா பகுதி, அல் மவாசி கேம்ப்பு, இங்கெல்லாம் வந்து நிறைய டென்ட்டுகளை எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து வெள்ளத்துல மூழ்கிட்டு இருக்குதுங்கும் போது அங்க இருக்கக்கூடிய டென்ட்டுகளை எல்லாம் கலைச்சிருக்காங்க. நிறைய விஷயம் வந்து அழிஞ்சே போயிருக்குது. டென்ட்டுகள்லாம் அந்த காத்துக்கு வந்து விழுந்து எல்லாமே ஆகி அதை யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அழிஞ்சு போயிருக்கு. அதனால இப்போ டென்ட்டுகளுக்கு அவங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. டென்ட்டுனா சும்மா வந்து யாரும் கட்ட முடியாது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இருக்கிற அளவுக்கு வந்து கட்டுறாங்கன்னா அவ்வளோ பெரிய துணியும் அதுக்கான ஒரு துணியா இருக்கும். அதுக்கான ஒரு துணி, அதுக்கான வந்து அமைப்பெல்லாம் வந்து அதுக்கான கவுரு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவுமே கையில இல்லாமலாம் கட்ட முடியாது. அப்போ அதெல்லாம் வந்து என்ன இருக்குன்னா டென்ட்டுகள் கட்டுறதுக்கே வந்து ட்ரக்குகளில் உணவுகள் வர மாதிரி டென்ட் துணிகள்லாம் வந்திருக்குது. இப்போ அதெல்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுனால டென்ட்டுகள் இல்லாமல் கஷ்டப்படுறோம். அதனால கொஞ்சம் முஸ்லீம் நாடுகளே எங்களுக்கு டென்ட்டுகளுக்காவது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, துணியை கொடுத்து விடுங்க, அதுக்கு அழுத்தத்தை கொடுங்க இஸ்ரேல்ட்டேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்க எவ்வளோ சொன்னாலும் அந்த முஸ்லீம் நாடுகள் ஒன்றும் பண்ண போறதில்ல. இருந்தாலும் அவர்கள் வந்து அவங்களுடைய நிலைமையை சொல்லியிருக்காங்க. டென்ட்டுகள் கூட இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இங்கே நிறைய பேர் குளிர்லேயே இறந்து போயிட்டு இருக்காங்க, 6 குழந்தைகள்லாம் இப்போ சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க, 9 பெண்மணிகள் வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு குளிர்லையும் மழையிலையுமே இறந்துருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அங்கே நிலைமை வந்து காலநிலை மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறதை அவங்க காமிச்சிருக்காங்க. அதோட சேர்ந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 6% வந்து இதுவரையும் எவ்வளோ ஜனத்தொகை இருந்தாங்களோ அதில் இறந்துருக்காங்கிறாங்க. நமக்கு 6ங்கிறது ஒரு சின்ன எண்ணிக்கையா ஒரு டிஜிட்டா தெரியலாம். ஆனால் 6ங்கிறது 45,000 பேர் இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்களே, அந்த 45,000 பேருங்கிறது அவங்களுடைய ஜனத்தொகையில 6% இருக்கு. இப்படி எந்த நாட்டிலையுமே ஒரு போர்ல ஒரு வருஷத்துக்குள்ளெல்லாம் யாருமே இறந்ததா ரெக்கார்டே கிடையாது. இவ்வளோ ஒரு எண்ணிக்கையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் அழிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஷாக்கிங்கான ரிப்போர்ட்டும் வந்திருக்கு. காசால மட்டும் இல்லை, வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்க்கும்போது தொடர்ந்து அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று கூட 13 பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமுமே நிறைய கஷ்டத்தை பொதுமக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதே வந்து இஸ்ரேலை கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அங்கே உள்ளே போய் முன்னேறிட்டு தான் இருக்கிறோம், எங்களுடைய இராணுவத்தில் இறந்தவங்களே மொத்தமாக இந்த 1.5 வருஷத்துல 1000 பேர் தான், 1200 பேர் தான் சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சகம்லேருந்தே ஒரு தகவல் வந்திருக்குது. அவங்க வந்து மறுவாழ்வுத்துறையை சேர்ந்தவங்க. மறுவாழ்வுத்துறைனா வந்து யாரெல்லாம் வந்து அடிபட்டு இந்த மாதிரி போர்ல போய் பிரச்சனையாகி வராங்களோ அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடியவங்க. அவங்க ஒரு ரெக்கார்ட் சொல்றாங்க, இன்னைக்கு 13,500 பேத்துக்கு மேல வந்து கடுமையான கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதாவது கை கால்லாம் இழந்து மீண்டு வர முடியாத அளவுக்கான கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு இருக்காங்க 13,500 பேர். ஆனா இஸ்ரேலை கேட்டால் 1000 பேர் 500 பேருன்னு இருக்காங்க. இவங்க சொல்றதே 13,500 பேர் இன்னைக்கு. இது இல்லாம வந்து பார்க்கும்போது அவங்களுடைய கவர்மெண்ட் ஒன்று சொல்லுது, அதுக்கப்புறம் அவங்களுடைய ஆர்மி ஒன்று சொல்லுது. இது வந்து பார்க்கும்போது மறுவாழ்வுத்துறை அமைச்சரகம் சொல்லுது. ஆளாளுக்கு ஒரு எண்ணிக்கை சொல்றாங்க. ஆனா கவர்மெண்ட் ஒன்று தான் 1000 சொல்லிட்டு இருக்கு, மற்றவங்களாம் 10,000க்கு கம்மியா சொல்றதே கிடையாது. இதை விட அதிகமான எண்ணிக்கை தான் அங்க இஸ்ரேல் ராணுவத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதுலயும் மனநோயில பாதிக்கப்பட்டவங்க அதிகமானவங்க இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவலையும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுல 40% வந்து இளைஞர்களாக இருக்காங்க. 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் இப்ப நம்ம சொன்ன 13,500 பேர்த்துல பாதி சதவீதம் இருக்காங்கன்னா எத்தனை பேர்த்த வந்து இளைஞர்களுடைய வாழ்க்கையை வந்து இந்த போர் அழிச்சிருக்குன்னு பார்க்கணும். அதையெல்லாம் புரியாம தான் இஸ்ரேல்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து போர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம என்ன தாக்குதல் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நேற்று கடுமையான அடியை வந்து என்ன பண்ணி காசால இருந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதையும் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கும்போது ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 9 பேர் ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. 9 பேத்துக்கு ஏரோ மார்க் போட்டு 9 பேர்த்தையும் அந்த வீடியோலேயே அழிக்கிறாங்க. அதை நீங்கள் அல்ஜசீரா போனாவே பார்க்க முடியும். இப்போ ஒரே இடத்துல 9 பேர்த்த அழிச்சிருக்கிற மாதிரியான வீடியோ காமிச்சிருக்காங்க.
எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியம், இஸ்ரேல் ராணுவம் இதுவரையும் உள்ள போய் இந்த இடம் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு, ரஃபா எங்களுடைய கண்ட்ரோலு, நார்த்து எங்களுடைய கண்ட்ரோலுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட அறிவிச்சதே இல்லை. அந்த அளவுக்கு நிலைமையும் அவங்களுக்கு ஏற்பட்டதில்லை. அங்கங்க என்ன பண்ணுவாங்கன்னா ராணுவ தளத்தை கட்டி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஏரியாவை பிடிச்சி வைப்பாங்களே தவிர எதையுமே முழுசா அவங்க கண்ட்ரோலுக்கு எடுக்காம இருந்தாங்க. நேற்று என்ன இருக்குதுன்னு வந்து பார்க்கும்போது தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து பல இடத்துல இருந்த ராணுவ தளத்தெல்லாம் இது பண்ணி அவங்கள அப்படியே இஸ்ரேலை விரட்டிட்டு அந்த இடத்த வந்து மறுபடியும் கண்ட்ரோலுக்கு எடுத்திருக்காங்க. சும்மா 1-2 பகுதியெல்லாம் கிடையாது, பல பகுதியிலிருந்து கண்ட்ரோல் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்ப தகவல் வந்திருக்கு. அதோட சேர்ந்து இந்த உள்ளக்குள்ள வரக்கூடிய ட்ரக்கெல்லாம் வந்து திருடுறதுக்குன்னே இஸ்ரேல் ராணுவம் ஒரு கும்பலை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கும்பல் வந்து உள்ள வந்ததுக்கப்புறம் அந்த பொருளெல்லாம் திருடிடுவாங்க, பொதுமக்களுக்கு போகாம இருந்துச்சு. நேற்று என்ன சொல்றாங்கன்னா இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே இன்னைக்கு வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்த போராளிகள் உள்ளக்குள்ள வந்த ட்ரக்குகளை வந்து யாரெல்லாம் திருடினாங்களோ அத்தனை பேர்த்தையுமே அழிச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. யாரையாவது ஒருத்தவங்களை சுட்டாங்க, ஒரு இடத்துல சுட்டாங்களா இல்லை, உள்ளக்குள்ள ட்ரக்கு வந்து ஒருத்தவங்க கூட திருட முடியாத அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று பண்ணியிருக்காங்க. திருடருக்கு போன எல்லாரையுமே சுட்டு தள்ளி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே அறிவிச்சிருக்காங்க. அப்ப பார்க்கும்போது ரெண்டு விதமான வெற்றியை நேற்று வந்து முழுசா வந்து அவங்க அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லணும். ஒண்ணு வந்து கொள்ளையர்களை வந்து அடிச்சிருக்காங்க, அவங்களுக்கும் ஆர்மிக்கு சம்மந்தம் இல்லை, அவங்க பொதுமக்களாக தான் இருப்பாங்க, ஆனா இஸ்ரேல்கிட்ட காசை வாங்கிட்டு இந்த வேலையை பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் வந்து பிடிச்சி வச்சிருந்த பல இடத்துல இருந்த ராணுவ தளத்தை கைப்பற்றி தங்களுடைய கண்ட்ரோலுக்கு அந்த ஏரியாவெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பகுதிகளை கைப்பற்றியிருக்காங்க. இது இல்லாம நம்ம சொன்ன மாதிரி 9 பேர்த்த ஒரே இடத்துல அடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜபாலியா முகாம் கிட்ட ஒரு வீட்டுல வந்து பதுங்கி இருந்த இஸ்ரேல் ராணுவத்தை அழிச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்தாலேயே வந்து பார்க்கும்போது ஒரு மெர்கவாக்கள் வந்து உள்ளக்குள்ள வர மாதிரி காட்சியை காமிச்சு அது அழியக்கூடிய வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம வான் தாக்குதல் அஸ்கலான் அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கத்தால் இருக்கக்கூடிய காசாவுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய பகுதி அஸ்கலான் பகுதி, அதுக்கப்புறம் ஸ்டெராய்டு பகுதி, ஜெக்கீம் ராணுவ தளம்னு சொல்லி மூன்றுக்குமே வந்து நிறைய ஏவுகணை தாக்குதலையும் தொடர்ந்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து தரைவழியாகவும் அடி வாங்கியிருக்காங்க, வான் தாக்குதலும் பண்ணிட்டே தான் இருக்காங்க. பல இடங்களை வந்து இன்னைக்கு கைப்பற்றியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய பலத்தை வந்து கட்டி எழுப்பியிருக்காங்க. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, மறுபடியும் வந்து சண்டை திறன்களை எல்லாம் மாத்திட்டு திறன்களை மாத்தினதோட யுக்திகளை மாத்தி அதுக்கப்புறம் வந்து பலத்தோட வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களெல்லாம் தாக்கியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவத்துக்கு நேற்று பெரும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அப்படியே நம்ம இங்கிருந்து எங்க போயிடலாம், லெபனானுக்கு போயிடலாம். லெபனானை பொறுத்தளவுக்கு லெபனானுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹ்மூத் அவர்கள் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லா கவனிச்சுக்கோங்க இஸ்ரேல், நீங்க தொடர்ந்து வந்து யுத்த விதிமீறல்களை செய்துட்டு இருக்கீங்க. எத்தனை நாளைக்கு செய்வீங்க? 60 நாளுக்கு தான். ஏன்னா 60 நாளைக்கு தான் சமாதான பேச்சுவார்த்தை இருக்கு. 61வது நாளே எங்களுடைய அடியை நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும். அதுவும் எப்படி இருக்கும்னா வித்தியாசமா இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னா 61வது நாள்ல இருந்து இவங்க சண்டை போடுறதுக்கு லெபனான் தயாராயிட்டு இருக்கு. நாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து யுத்த நிறுத்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதனாலதான் திருப்பி அடிக்காம இருக்கோம். ஆனாலும் எங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்காங்க பாருங்க, அந்த போராளிகள் சண்டை போடக்கூடியவங்க, அவங்கெல்லாம் போதும் பொறுக்க வேண்டாம், நம்மளுடைய இடத்த பிடிச்சிட்டு இருக்காங்க, நம்மளுடைய மக்களை அழிச்சிட்டு இருக்காங்கன்னு எங்களை சொல்லிட்டே இருக்காங்க. இருந்தாலும் நாங்கள் அந்த 60 நாள் பல்ல கடிச்சிட்டு நாங்கள் பொறுத்திருக்கோம்.
61வது நாள் வித்தியாசமான தாக்கத்தை பார்ப்பீங்க. அதுலேயும் வந்து ஞாபகம் இருக்கா, 60 நாளைக்கு முன்னாடி தான் உங்களுடைய ஏர்போர்ட்டெல்லாம் நாங்கள் தாக்கியிருந்தோம், அதெல்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். அதனால 61வது நாள் வித்தியாசமான விஷயத்தை எதிர்பாருங்க. எங்கள்கிட்ட ராக்கெட்டுகள் குறையவே இல்லை, திறன்கள் குறையவே இல்லை, ஆயுதங்களை நாங்கள் உற்பத்தி பண்ணிட்டோம். அதனால நாங்கள் எந்த விதத்துலையுமே வீக்காக இல்லை. நீங்கள் மறுபடியும் வந்து எங்களை அடிச்சிட்டு இருந்தா கண்டிப்பாக 61வது நாள் நீங்கள் வந்து அது எல்லாத்துக்கும் சேர்த்து கூலி கொடுக்க வேண்டியது இருக்கும். இஸ்ரேலில் வந்து என்னென்ன நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. கடைசி கடைசின்னு லெபனான் வந்து நிறைய தாக்குதலை இஸ்ரேல் மேலே பண்ணாங்க. சமாளிக்க முடியாம தான் இஸ்ரேலை நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்போ லெபனானில் இருக்கக்கூடியவங்க மீண்டும் தயாராகிட்டாங்க, அடிக்கிறதுக்கும் ரெடியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. அங்கேயும் யுத்தம் தொடங்குவதற்கான வேலைகள் தான் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
ஒரு மணி நேரத்துக்கு 600 வியூஸ், இது அதை விட ஜாஸ்தியாக இருக்கும். அது தனியாக ஓடிட்டு இருக்கு. அதை ரிலீஸ் பண்ணி அரை மணி நேரத்துக்கு.